வணக்கம், Millet Maharani Madurai யிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பாரம்பரியமான குழம்பு மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து நீங்கள் சாதாரணமாக வீட்டில் செய்கிறது ஒரு 4-5 வகை மசாலா பொருட்களை வச்சு அரைச்சி செய்வீங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப பாரம்பரியமானது. அந்த காலத்தில் 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மாமனார் மாமியார் சொல்லி கொடுத்த இந்த மிளகாய் பொடி. இதை வச்சு நீங்கள் சாம்பார் ரசத்தை தவிர மற்ற எல்லா குழம்புக்கும் இந்த மிளகா பொடியை போட்டிங்கன்னா அவ்வளவு சுவையாக மணமாக இருக்கும். அது வந்து நான் 1 கிலோ செட்டு அரைக்க போகிறேன். அந்த 1 கிலோ செட்டுக்கு உள்ள அளவுகளை சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அதை அரை கிலோவாக வேணும்னா நான் சொல்கிற அளவுகளை பாதி ஆக்கிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் எப்படின்னு பார்க்கலாம். 1 கிலோ குண்டு வத்தல், மிளகா வத்தல் வந்து குண்டு வத்தல் வாங்கியிருக்கேன். இந்த மிளகா பொடிக்கு வந்து மிளகாய் நல்லா இப்படி கலகலன்னு சவுண்டு கேட்குற அளவுக்கு நல்லா காய வச்சுக்கணும். இப்போ ஒரு மிளகா வத்தல் எடுத்து இப்படி பண்ணால் நொறுங்கணும். இந்த அளவுக்கு காய வச்சா தான் பொடி நல்லாயிருக்கும். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ 1 கிலோ மிளகா வத்தல் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த 1 கிலோ மிளகா வத்தலுக்கு 1 கிலோ மல்லி, இதுவும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கலகலன்னு இருக்கும். இதை வந்து வறுத்துக்கிறணும். மிளகா மட்டும்தான் வறுக்காதது, மற்றது எல்லாமே வறுக்கணும். 1 கிலோ வத்தலுக்கு 1 கிலோ மல்லி. அப்புறம் சீரகம், சீரகம் வந்து 350 கிராம் சீரகம், சோம்பு 350 கிராம். அப்புறம் பருப்பு வகைகள் பூரா 100 100 போடுவேன். கடலைப்பருப்பு 100 கிராம், துவரம்பருப்பு 100 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உளுந்தம்பருப்பு 100 கிராம். மிளகாப்பொடிக்கு வந்து கட்டி பெருங்காயம் எடுத்துங்க, அதான் நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயம் 100 கிராம், கசகசா 75 கிராம், மஞ்சள் 100 கிராம். நல்லா காய வச்சு இந்த மாதிரி நொறுக்கி வச்சுக்கிறணும். வெந்தயம் 100 கிராம், மிளகு 100 கிராம். அப்புறம் ஹோல் கரம் மசாலா எல்லா மசாலாக்களும் 20-20 கிராம் தனித்தனியாக. அரிசி வந்து காப்படி உலக்கில் தலதளவை, அதாவது 200 கிராம் இருக்கணும். அதாவது புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து போடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த கடை அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும் வறுக்கிறதுக்கு. மல்லியை மொதல் வறுத்துக்கிறேன். ரெண்டு மிதமான சூட்லேயே நல்லா வறுபடணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா மணம் வர்ற அளவுக்கு கலகலன்னு நல்லா வறுத்தாச்சு. இதை கொட்டிட்டு இனி ஃபஸ்ட் ஹாஃப் வறுத்தாச்சு, இனி செகண்ட் ஹாஃப் வறுக்கணும். பாதி அரை கிலோ மொதல் வறுத்தேன், இப்போ அரை கிலோ. இந்த மிளகாப்பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துக்கு வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கவங்கன்னா அரை கிலோ செட்டு அரைக்கலாம். அது வந்து அதே 6 மாதத்துக்கு வரும் உங்களுக்கு. இப்போ சமையல் தெரியாதவங்க கூட இந்த மிளகாப்பொடியை வச்சு இப்போ மட்டன், சிக்கன், மீன் குழம்பு இது மூணுக்கும் தேங்காய் தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். புளிக்குழம்புக்கு இந்த மிளகா பொடியோடு சேர்ந்து புளி தக்காளி இது மட்டும் போட்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சமையல் தெரியாதவங்க கூட நல்லா கமகமண்டு சமைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மல்லியெல்லாம் வறுத்துட்டேன். இப்போ 350 கிராம் ஜீரகத்தை வறுத்துக்கிறேன். நல்லா ஜீரகம் பொரிஞ்சு அந்த மணம் வர வரைக்கும் வறுத்துக்கிறணும். நல்லா போட்டு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இதை இன்னி மாற்றிக்கிறேன். இனி சோம்பை போட்டுக்கிறேன். சோம்பையும் நல்லா செவக்க வறுக்கணும். இது நல்லா கலர் மாறி நல்லா மணம் வர வரைக்கும் சோம்பை வறுக்கணும். சோம்பு நல்லா செவந்து நல்லா வெடித்து அந்த மணம் வர்ற வரைக்கும் நல்லா வெடிக்குது பாருங்கள். செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். சோம்பு நல்லா செவந்துருச்சு. இதை மாற்றிக்கிடுவோம். இப்போ அரிசியை போட்டு அதை அரிசியை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கிறணும். அரிசி நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு கொஞ்சம் லேசாக ப்ரௌன் கலரில் மாறும். அது வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் மாற்றி வச்சுக்கிடுவோம். பெருங்காயம், மஞ்சள் இது ரெண்டையும் வறுத்துக்கிடுவோம். இந்த மஞ்சள் நல்லா சூடேறணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிரும். அப்புறம் எடுத்துக்கிடுவோம். பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. மஞ்சளும் சூடேறிடுச்சு. இதை மாற்றிக்கிறேன். இப்போ இந்த ஹோல் கரம் மசாலாக்களையும் லேசாக சூடேற்றிட்டு அப்படியே அதில் போட்டுக்கிறோம். இந்த ஹோல் கரம் மசாலாவும் நல்லா கொஞ்சம் சூடேறிடுச்சு. இந்த ஏலக்காயெல்லாம் கொஞ்சம் பல்ஜாயிருச்சு. இப்போ இதை மாற்றிக்கிறேன். இப்போ கசகசாவை பொரிச்சுக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சதும் கசகசாவையும் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ கசகசா வறுத்தாச்சு. இதையும் மாற்றிக்கிறோம். இப்போ மிளகு வறுத்துக்கிறேன். இப்போ மிளகு வறுத்துருச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இப்போ வெந்தயத்தை வறுத்துக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. அதை மாற்றிக்கிறேன். இப்போ துவரம் பருப்பு போட்டு அதையும் செவக்க வறுத்துக்கிறேன். இப்போ துவரம் பருப்பு செவக்க வறுத்துட்டோம். இதையும் மாற்றிட்டு இனி அடுத்தது இனி கடலைப்பருப்பை போட்டுக்கிறேன்.
கடலைப்பருப்பு வச்சு நல்லா செவக்க வறுத்தாச்சு, அதை மாற்றி வச்சுக்கிறேன். இனி உளுந்தம்பருப்பை போட்டு அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக உளுந்து செவக்க வறுத்தாச்சு, இதையும் மாற்றி வச்சுக்கிறேன். மல்லி காய வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா செவக்க வறுத்துட்டேன். இதை ஆறினோடனே மிஷினில் கொடுத்தாந்து அரைச்சிட்டு வந்து அப்புறம் காமிக்கிறேன். இப்போ மிளகா பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு, மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து நீங்கள் 5 மாதம் 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சிருக்கோம். நல்லா கமகமன்ற பொடி தயாராகிடுச்சு. அப்படி வச்சு நீங்கள் மட்டன், சிக்கன், மீன் இந்த மூணுமே அவ்வளோ அபார ருசியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி பாரம்பரிய மிளகா பொடியை நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ அளவு வேணும்னா நான் சொன்னது எல்லாமே பாதி அளவாக்கி அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருங்கள். இது ஒரு இதாக அரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் இது விட மாட்டீங்க, அதவே திரும்ப திரும்ப அரைப்பீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.